ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, தற்போது தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பார்த்தீங்கன்னா தற்போது திமுக கட்சியில் முக்கிய உறுப்பினராக இருக்கக்கூடிய செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கோர்ட் உத்தரவு போட்டதற்கு பிறகும் கடைசி நேரத்திலையும் அவங்கள குளிர்விக்கும் விதமாக தற்போது மு.க. ஸ்டாலின் அவர்களுடைய செயல் அமைந்திருக்கு. அது பற்றின முழுமையான விவரத்தை இந்த வீடியோவில் பார்ப்போம். தமிழக அமைச்சரவையில் முக்கியமான அமைச்சராக இருந்த ஒருவர் தான் செந்தில் பாலாஜி அவர்கள். அமலாக்கத்துறையின் நடவடிக்கையின் காரணத்தினால இவங்க சிறைக்கு சென்று சமீபத்தில் தான் பார்த்தீங்கன்னா ஜாமீன் கிடைத்து வெளியில் வந்தாங்க. இவங்க ஜாமீனில் வெளியில் வந்த அடுத்த நாளே இவங்களுக்கு அமைச்சர் பதவியை பிரமாணம் செய்து கொடுத்தாங்க தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். மாற்றுக் கட்சியில் இருந்து வந்து திமுகவில் இணைந்தாலுமே செந்தில் பாலாஜி அவர்கள் மீது ஸ்டாலின் அவர்களுக்கு எப்போதுமே நன்மதிப்பு அதிகமாகவே இருந்திருக்கு. அவங்கள எப்போதும் ரொம்ப ஒரு சிறப்பான முறையில் அவங்கள கவனிச்சுக்கிட்டு இருப்பாங்க. காரணம், நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தலாக இருக்கட்டும், நாடாளுமன்ற தேர்தலாக இருக்கட்டும், இரண்டுலேயுமே கொங்கு மண்டலத்தில் திமுகவுடைய ஆதிக்கம் பெரிதளவில் வளருவதற்கு செந்தில் பாலாஜி அவர்கள் தான் முக்கியமான காரணமாக இருந்தாங்க. தனி ஒரு ஆளாக இவங்க கொங்கு மண்டலத்தில் திமுகவுடைய வளர்ச்சியை தற்போது அபரிதமாக வளர்த்து விட்டாங்க. அதன் காரணத்தினால தான் அவங்க சிறைக்கு சென்று வெளியில் வந்த அடுத்த நாளே அவங்களுக்கு அமைச்சர் பதவியை கொடுத்தாங்க மு.க. ஸ்டாலின் அவர்கள். சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ஒரு புதிய உத்தரவை பிறப்பித்தாங்க. அது என்ன அப்படின்னா, செந்தில் பாலாஜி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா செய்யலை அப்படின்னா அவருடைய ஜாமீன் வந்து ரத்து செய்யப்படுவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு உத்தரவு போட்டாங்க. இதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் தாமாக முன் வந்து தன்னுடைய அமைச்சர் பதவியை அவங்க ராஜினாமா பண்ணாங்க. இவங்க ஏப்ரல் 28ஆம் தேதி தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க. அதற்கு முன்பாக, அதாவது ஏப்ரல் 27ஆம் தேதி இவங்க கோவையில் ஒரு முக்கியமான அமைச்சராக இருந்து ஒரு முக்கிய நிகழ்வு ஒன்றை நடத்தினாங்க. அமைச்சராக இவங்க நடத்தக்கூடிய இந்த ஒரு கடைசி நிகழ்ச்சிக்காக மு.க. ஸ்டாலின் அவர்களை அழைப்பு அவங்க விடுத்திருந்தாங்க. ஆனால் ஸ்டாலின் அவர்கள் அதில் பங்கு கொள்ள முடியாததன் காரணத்தினால உடனடியாக துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அந்த நிகழ்ச்சியில் பங்கு கொள்ளுமாறு உடனடியாக உத்தரவு போட்டாங்க. உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் நேரடியாக சென்று அந்த ஒரு அமைச்சரவையின் கடைசி நிகழ்வில் பங்கு பெற்று அவங்க அந்த ஒரு விழாவை நிறைவு செய்து வச்சாங்க. அமைச்சராக இருந்து கடைசியாக அந்த ஒரு விழாவை சிறப்பாக நடத்தியதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் அடுத்த நாள் சென்னைக்கு சென்று தன்னுடைய அமைச்சர் பதவியை ராஜினாமா பண்ணாங்க. இதற்கு தான் தற்போது பார்த்தீங்கன்னா அனைவருமே மு.க. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு முக்கியத்துவத்தை செந்தில் பாலாஜி அவர்களுக்கு கொடுக்குறாங்களே அப்படின்னு அனைவருமே தற்போது வியந்து பார்த்து கொண்டிருக்காங்க. காரணம், தற்போது அடுத்த வருடம் சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. கோவை மற்றும் அதனை சுற்றிய கொங்கு மண்டல பகுதிகளில் தற்போது செந்தில் பாலாஜி அவர்கள் யாரை கை காட்டுறாங்களோ அவங்களுக்கு தான் தற்போது இந்த சட்டமன்ற தேர்தலில் சீட்டு கொடுப்பாங்களாம் முதல்வர் மு.க. ஸ்டாலின். அதே போல் அமைச்சரவையில் தற்போது செந்தில் பாலாஜி அவர்களிடம் இருந்து பதவியை எடுத்ததற்கு பிறகு அவங்களுடைய பதவி செந்தில் பாலாஜி அவர்கள் யாரை கை காமிச்சாங்களோ அவங்களிடம் தான் கொடுக்கப்பட்டிருக்கு. இப்படி செந்தில் பாலாஜி அவர்களுக்கு திமுகவில் நாளுக்கு நாள் முக்கியத்துவம் அதிகரித்து கொண்டே தான் போகுது. அவங்க அமைச்சர் பதவியில் இல்லைனாலுமே கூட அவங்களுக்கு கட்சியில் ஒரு மிகப்பெரிய மவுசு இருந்துக்கிட்டு தான் இருக்குது அப்படின்னே சொல்லலாம். இதை காரணம் காட்டி தான் தற்போது செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஸ்டாலின் அவர்கள் அதிகமான முக்கியத்துவத்தை கொடுக்குறாங்க. அதே போல் அதிகமான நன்மதிப்பு வச்சுருக்காங்க அப்படின்னு அனைவருமே பேசி கொண்டிருக்காங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.